அக்ஷராணாம் அகாரோஸ்மி அப்படின்னு பெருமாள் சொன்னதுனால பெருமாளை குறிக்கக்கூடியது அப்படின்னு ஆரம்பிச்சு அகாரத்துக்கு என்னென்ன அர்த்தங்கள் உண்டு அப்படிங்கிறதாக ஆ அப்படின்னா இப்ப ஆ ஆ அப்படியா சொல்லிட்டான் அப்படிங்கும்போது ஆ அப்படிங்கிறோம். அது சம்ஸ்கிருதத்துல ஆ ஏவம் கில தத்து இப்படியாது அப்படின்னு கேட்கறதையும் அந்த ஒரு ஆச்சரியத்தையோ பயத்தையோ திகிலையோ சொல்ற மாதிரியான ஒரு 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 வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? ஆ அப்படிங்கிறது. இ இந்திரஹா, உ உமேஷஹா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இ ஒவ்வொரு எழுத்துக்கும் வேற வேற அர்த்தங்கள் இருக்கு. அதை தவிர ஹ்ரீம் ஸ்ரீம் கிரீம்ங்கிறதான எத்தனையோ மந்திரங்கள் எல்லாம் இருக்கு. இப்படி ஏகார்த்தத்துல இருக்கக்கூடியதான், அதாவது ஒரு சப்தம் ஒரே எழுத்து, தமிழுக்கு ஓர் எழுத்து மொழி அப்படின்னு அவ பெருமையா சொல்லிப்பா. தை பை கை அப்படிங்கிறதான வார்த்தைகள் எல்லாம் நிறைய இருக்கு. போ வா ஓர் எழுத்து மொழி, ஓர் எழுத்துன்னு ஒரு எழுத்துலயே சொன்னா இருக்கக்கூடியது. அது இங்கிலீஷ்ல தான் கம்மியே தவிர சம்ஸ்கிருதத்துல ஒரு தனி கோஷம், லிட்ரேச்சர், அதாவது ஒரு தனி இலக்கிய வகை, ஒரு தனி புஸ்தகம், தனி ஜானர், ஒரு தனி ஒரு கோஷமே பண்ற அளவுல பண்ணியிருக்காங்க. நாம எவ்வளவு பெரிய சொத்துக்கள்லாம் நம்மளுக்கு இருக்கு பார்த்துக்கோங்க. நான் திருப்பி திருப்பி சம்ஸ்கிருதத்தை சொல்றேன் அப்படின்னா இந்த கிரந்தம் சம்ஸ்கிருதத்துல இருக்கு. நாம சம்ஸ்கிருதம் பேசினா அந்த வார்த்தைகளை தான் பராசரரும் வியாசரும் வால்மீகியும் வசிஷ்டனும் விஸ்வாமித்திரனும் எல்லாரும் ராமன் கிருஷ்ணன் உள்பட பேசி இருக்கக்கூடியதான மொழி. அகம் கிராமாத் கச்சாமி, அகம் கிராமாத்து நதியும் கச்சாமி, கிராமத்திலிருந்து நதிக்கு போறேன்னு சொன்னா இதே வார்த்தையை தான் வால்மீகி சொல்லியிருக்கணும். அகம் தமசாம் நதியும் கச்சாமின்னு தான் முதல் முதல்ல சொன்னார். அவர் பின்னாடியே பரத்வாஜர் எழுதினார். அப்ப நமக்கு நாம் எந்த சொத்துக்கு எந்த வஸ்துவுக்கு சொத்துக்காரர்கள் அப்படின்னா வால்மீகி உபயோகப்படுத்தின அதே வார்த்தைகள் சிதையாமல் அப்படியே இருக்கு. ஆனா தமிழ் அப்படி இல்லை. நம்ம போய் அவ என்ன சொல்றா, வழக்கொழிந்த மொழி, வழக்கு பேச்சு வழக்குல இல்லாத மொழின்னு நம்மள சொல்றா. ஆனா அவ சொன்ன வார்த்தைகளையா இன்னைக்கு அவ பேசிட்டு இருக்கா எல்லா வார்த்தைகளும். ஆனா தமிழ்ல சம்ஸ்கிருதம் அப்படி இல்லை. வால்மீகி நான் நதிக்கு போறேன்னா அகம் நதியின் கச்சாமின்னு தான் சொல்லியிருக்க முடியும், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. நாம இனி நான் நதிக்கு போறேன் அப்படின்னா நதிக்கு பெயர் வேணா மாறி இருக்கலாம். அவர் தமசாம் நதியின் கச்சாமின்னு சொல்லுவார். நாம காவேரியின் நதியின் கச்சாமின்னு சொல்லுவோம், கோதாவரியின் நதியின் கச்சாமின்னு சொல்லுவோம். அவ்வளவுதான். இப்ப நாம பேசுற வார்த்தைகள் சாட்சாத் ராமனும் கிருஷ்ணனும் தசரதனும் பெரிய பெரிய ராஜாக்களும் ரிஷிகளும் மகர்ஷிகளும் இன்னும் எத்தனையோ விதமானதான ஆச்சாரியர்களும் பெரிய பெரியவர்களும் பண்டிதர்களும் ஞாதாக்களும் வித்வான்களும் அபிஜர்களும் கோவிதர்களும் பேசி இருக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ அதுல ஓரெழுத்து மொழிங்கிறதுல சம்ஸ்கிருத தமிழ்ல பெருமையா சொல்லுவார்னா, சம்ஸ்கிருத தமிழ் ரொம்ப பழமையான மொழி, அதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அது எல்லாத்துக்கும் மேம்பட்டதான மொழி நம்ம மொழி. அது சம்ஸ்கிருதத்துல நமக்கு நம்ம சொத்து. அது இப்பெல்லாம் எல்லாரும் அப்படியே மக்கள் அவளுக்கு சாயறதுங்கிறதுனால என்னமோ தமிழ் தான் இதுக்கும் மேம்பட்டதான மொழி அப்படின்னு சொல்லி அதுதான் உலகத்திலேயே பழமையான மொழின்னு வாட்ஸ்அப்ல சும்மா வேணா போட்டு அதுல ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கக்கூடியதான உலகத்தினுடைய பழைய மொழிகள்ல சம்ஸ்கிருதம் ரெண்டாவது பிளேஸா, முதல் இடத்துல சம்ஸ்கிருத தமிழ் இருக்குன்றது. அதுக்கப்புறமா மோடி பொழுது போகாம ஓட்டு வாங்கணுங்கிறதுனால எல்லா இடத்துலயும் முதல் பிளேஸ் உலகத்தின் பழமையான மொழி, தொன்மையான மொழின்னு சொல்லியிருக்கேன். சம்ஸ்கிருதம் நாம ஓட்டு போடுறவா இல்லையோ இல்லையோ, அவ்வளவு பெரிய சொத்து நம்மள்ட்ட இருக்கு. அதை போய் நாம விடலாமா?